வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. ஜெபிப்போம் ஜெபிப்போம் ஜெபமாலை ஜெபிப்போம், துதிப்போம் துதிப்போம்.
கிறிஸ்து இயேசுவில் பிரியமுள்ள அன்பு சகோதர சகோதரிகளே, அன்னை மரியாளின் அன்பு பிள்ளைகளே, ஜெபமாலையும் புனிதர்களும் என்ற தலைப்பிலே நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஐந்தாவது நாளிலே உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றேன். இன்றைய நாளிலே நாம் பார்க்க இருக்கின்ற புனிதர் யார் என்றால் புனித தொன்போஸ்கோ. புனித தொன்போஸ்கோ என்று சொன்னாலே நம்முடைய உள்ளத்தில் எழுகின்ற ஒரு எண்ணம், இவர் இளம் உள்ளங்களை வழிநடத்திய ஒரு புனிதர் என்று, இளைஞர்களின் பாதுகாவலர், இளைஞர்களின் வழிகாட்டி என்று நாம் சொல்கின்றோம். இவர் நிறுவிய சலேசிய சபையிலே அந்த அருட்தந்தையர்கள் செய்கின்ற பணியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இருப்பினும் இந்த புனித தொன்போஸ்கோ தன்னுடைய வாழ்விலே எவ்வாறு அன்னை மரியாள் மீது ஆழ்ந்த பக்தியை கொண்டார், இதன் வழியாக அன்னை மரியாளிடமிருந்து இவர் கற்றுக்கொண்டது என்ன என்பதையும் இதோ இந்த காணொலியிலே பார்ப்போம். வாருங்கள், காணொலிக்கு செல்வோம். புனித தொன்போஸ்கோவுடைய வாழ்வை பார்க்கும் பொழுது இவர் ஆயிரத்தி எண்ணூற்றி பதினான்காம் ஆண்டு வட இத்தாலியிலே பிறக்கின்றார். சிறு வயதிலே தன்னுடைய தந்தையை இழந்து தாயின் அரவணைப்பிலே இவர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவர் தன்னுடைய தாயிடமிருந்து பல குணங்களை கற்றுக்கொண்டார். எவ்வாறு ஜெபிக்க வேண்டும், எவ்வாறு பிறருக்கு உதவ வேண்டும், தாழ்ச்சியான உள்ளத்தோடு எவ்வாறு வாழ வேண்டும் என்று அனைத்து நல்ல குணங்களையும் இந்த புனிதர் அவருடைய தாயிடமிருந்து கற்றுக்கொள்கின்றார். இருப்பினும் இவர் அவருடைய வாழ்விலே இளைஞர்களை வழிகாட்டியவர். இளைஞர்கள் ஒவ்வொருவருக்கும் இவர் வழிகாட்டியாக இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது இதற்கு காரணம் அன்னை மரியாள் தான். ஏனென்றால் இந்த இளம் வாலிபர்களை வழிநடத்த வழிகாட்டியாக இருக்க அன்னை மரியாள் இவருக்கு வழிகாட்டியாக இருந்தார். ஆகவேதான் அவர் இந்த ஒரு புனிதமான பணியை நன்றாக செய்ய முடிந்தது. மேலும் இவருடைய தாயானவர் இவருக்கு பல நல்ல செயல்களை கற்றுக் கொடுத்திருக்கின்றார். அன்னை மரியாள் மீது ஆழ்ந்த பக்தியை கொள்ள வேண்டும், ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்லி உன்னை முழுவதுமாக அன்னை மரியாளிடம் அர்ப்பணிக்க வேண்டும். ஏனென்றால் நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலும் அன்னை மரியாளின் உதவியால் தான். அன்னை மரியாள் உன்னோடு இருக்கின்றார், உன்னை வழிநடத்த இருக்கின்றார் என்று அதை மனதிலே அவர் வைத்து இந்த பணியை செய்து கொண்டிருந்தார். ஆகவேதான் இந்த புனித டான் போஸ்கோவின் தாயார் அவரை பார்த்து சொல்வார், அன்பு மகனே, நீ பிறக்கும் பொழுதே உன்னை நான் அன்னை மரியாளிடம் முழுவதுமாக அர்ப்பணித்து விட்டேன். நீ படித்துக் கொண்டிருந்த பொழுது அன்னை மரியாள் மீது எத்தகைய பக்தி வேண்டும் என்பதை நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தேன். எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று நான் உனக்கு சொல்லிக் கொடுத்தேன்.
இனியும் உனக்கு சொல்ல இருப்பது இதுதான். இனி முதல் நீ உன்னை அன்னை மரியாள் முழுவதுமாக அர்ப்பணித்து உன்னுடைய பணியை தொடங்கு. நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் அன்னை மரியாள் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்துவார் என்று அனுபவங்கள் வழியாக புனித don bosco சொல்வார், நான் ஜெபமாலை கற்றுக்கொண்டது எப்படி என்றால் என்னுடைய அன்னையின் முழங்காலில் அந்த ஜெபமாலையை நான் கற்றுக்கொண்டேன் என்று. மேலும் அன்னை மரியாளோடு இவருக்கு இருந்த அனுபவத்தை நாம் பார்ப்போம். இவருக்கு ஒன்பது வயது ஆகும் பொழுது இவர் ஒரு காட்சி காண்கின்றார். அந்த காட்சியிலே இவர் வன்முறையில் ஈடுபட்ட பல சிறுவர்களை பார்க்கின்றார். அந்த சிறுவர்களை அடித்து அடக்குமுறையால் இவர்களை திருத்த வேண்டும் என்று எண்ணுகின்றார். அந்த நேரத்தில் தான் இந்த காட்சி. ஆண்டவரும் அன்னை மரியாளும் தோன்றுகின்றனர். ஆண்டவர் அவரை பார்த்து,
தொன்போஸ்கோ, நீ உன்னுடைய அடக்குமுறையால் இந்த இளம் உள்ளங்களை திருத்த முடியாது, மாறாக
அன்பினால் மட்டுமே திருத்த முடியும் என்று சொல்லி, ஆகவே நான் உனக்கு சொல்கின்றேன், இனி முதல் இந்த இளைஞர்களை வழி நடத்துவது உன்னுடைய கடமை, உன்னுடைய பொறுப்பு. அன்னை மரியாள் உனக்கு துணையாக இருப்பார், அவர் உனக்கு வழியா வழிகாட்டியாக இருப்பார், நீ அவர்களை வழி நடத்து. ஆகவே என் தாய் அன்னை மரியாளை உனக்கு அன்னையாகவும் ஆசிரியராகவும் நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் கொடுக்கிறேன் என்று சொல்லி அன்னை மரியாளை தொன்கு தொன்போஸ்கோவிடம் கொடுக்கின்றார். இதன் வழியாக அவர் தன்னுடைய பணியை நன்றாக செய்ய முடிந்தது. மேலும் அவருடைய நாற்பத்தி ஏழு வயதிலே இன்னொரு ஒரு காட்சியை காண்கின்றார். அந்த காட்சியின் வழியாக ஜெபமாலை ஜெபிப்பதன் வழியாக அந்த ஜெபமாலையின் வல்லமை எவ்வாறு என்பதையும் அவர் உணர்த்துகின்றார். அதனுடைய நாற்பத்தி ஏழு வயதிலே அறிமுகம் இல்லாத ஒரு மனிதர் அவரை பார்க்கின்றார். அவரை அருகில் இருக்கின்ற ஒரு மைதானத்துக்கு கூட்டி செல்கின்றார். இது மைதானத்தில் இருக்கின்ற அந்த இடத்தை பார்த்து தொன்போஸ்கோ சொல்கின்றார், தொன்போஸ்கோ அங்கே பார் என்று. அங்கே பார்த்ததும் ஒரு பெரிய பாம்பு. உடனே அந்த மனிதர் தொன்போஸ்கோவிடம், நீ அங்கே இருக்கிற அந்த கயிறை எடுத்து அந்த பாம்பை தாக்கு என்று சொல்லி, இவரும் பயத்தோடு இருக்கின்றார். இருப்பினும் அந்த மனிதர் சொல்கின்றார், நீ போய் அந்த பாம்பை தாக்கு, அந்த பாம்பு உன்னை எதுவும் செய்யாது என்று சொல்லி இவர் அந்த கயிறை எடுத்து அந்த பாம்பை தாக்குகின்றார். அந்த பாம்பு அந்த கயிற்றில் மாட்டிக்கொள்கின்றது. தப்பிப்பதற்காக முயற்சிக்கின்றது, ஆனால் முடியவில்லை. தன்னுடைய தசையெல்லாம் கிழிந்து அந்த கயிற்றிலே மாட்டிக்கொண்டு தன் உயிரை பாம்பு இறந்துவிட்டது. அதன் பிறகு அந்த கயிற்றை அந்த மனிதர் ஒரு பெட்டியில் எடுத்து வைக்கின்றார். இப்பொழுதுதான் இன்னொரு ஆச்சரியம்.
தொன்போஸ்கோவிடம் சொல்லி அந்த பெட்டியை திறக்க செல்கின்றார். திறந்த உடனே ஒரு ஆச்சரியம். அந்த கயிறான
ஜெபமாலை வடிவத்திலே மரியே வாழ்க, ஆவே மரியா என்ற வார்த்தையில் இருக்கின்றது.
இதை பார்த்ததும் புனித தொன்போஸ்கோவிற்கு ஆச்சரியம். இதனுடைய அர்த்தம் என்ன என்பதை அந்த மனிதரிடம் கேட்கின்றார். அப்பொழுது அந்த மனிதர் சொல்கின்றார், அந்த பாம்பு என்று சொல்வது சாத்தானை குறிக்கின்றது, கயிறு என்று சொல்வது ஜெபமாலையை குறிக்கின்றது. ஆக நம் ஒவ்வொருவரும் ஜெபமாலை ஜெபிப்பதன் வழியாக சாத்தானை நம்மிடமிருந்து விரட்டி அடிக்க முடியும். இதுதான் இதனுடைய அர்த்தம் என்று சொல்கின்றார். அன்றிலிருந்து அவர் ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்வதோடு மட்டுமல்லாமல் மற்றவரையும் ஜெபமாலை சொல்ல தூண்டுகின்றார். அன்னை மரியாள் கிறிஸ்தவர்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் சகாய அன்னையாக இருக்கின்றார், உதவி புரிபவளாக இருக்கின்றார். நம்முடைய கடமை அன்னை மரி மரியாளிடம் முழுவதுமாக நம்மை அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் ஜெபமாலை சொல்வோம், ஜெபமாலை வல்லமை உணர்வோம் என்று சொல்கின்றார். ஆம் அன்பு உள்ளங்களே, நம்முடைய வாழ்விலே இந்த அக்டோபர் மாதத்திலே ஜெபமாலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்ற இந்த ஒரு நாட்களிலே நம்முடைய ஜெபம் எவ்வாறு இருக்கின்றது? உண்மையான ஆழ்ந்த பக்தியோடு நான் அன்னையிடம் சென்று ஜெபமாலை சொல்கின்றேனா? ஜெபமாலை சொல்வதன் வழியாக நம்மிடம் இருக்கின்ற, நம்ம நெருங்குகின்ற தீய சக்திகள் வெளியேறும். சாத்தானை விரட்டி அடிக்கின்ற ஒரு ஆயுதமாக இந்த ஜெபமாலை இருக்கின்றது. வீடு புனித don bosco சொல்வார், எந்த குடும்பம் ஜெபமாலை சொல்கின்றதோ அந்த குடும்பத்திலே அமைதியும் சமாதானமும் இருக்கும் என்று. ஆகவே அன்பு சகோதர சகோதரர்களே, இந்த புனித don bosco நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கின்றார். நாமும் இவரை போன்று அன்னை மரியாள் முழுவதுமாக அர்ப்பணித்து இவர் சொல்வதை போன்று எனக்கு செய்பவை அனைத்தும் அன்னை மரியாள் தான். அன்னை மரியாள் என்னோடு இருக்கின்றாள், எனக்கு தேவையானவற்றை அவருடைய மகன் ஆண்டவர் இயேசுவிடம் பரிந்து பேசி எனக்கு கொடுப்பார் என்று இவர் எவ்வாறு சொன்னார், அதே போன்று நாமும் அன்னை மரியாள் முழுவதுமாக அர்ப்பணித்து ஒவ்வொரு நாளும் குடும்பத்திலே ஜெபமாலை
சொல்வோம். ஜெபமாலையின் வல்லமையை உணர்ந்து வாழ்வோம். ஆண்டவரின் அன்பு பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் வாழ்வோம்.
வெற்றி தரும் ஜெபமாலை, அன்னை கற்றுத்தந்த ஜெபமாலை. ஜெபிப்போம்.